கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர் விபத்தை ஏற்படுத்தி வரும் கனரக வாகனங்கள் மாவட்ட நிர்வாகம் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை மீறி செயல்படுவதை தடுக்க கோரியும் நாம் தமிழர் கட்சியின் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஜெனிபர் மற்றும் கட்சியினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். நாம் தமிழர் கட்சியின் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஜெனிபர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் இன்று நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கோரிக்கை மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனிம வளங்களை ஏற்றி செல்லும் லாரிகள் இரவு ஒன்பது மணி முதல் காலை ஆறு மணி வரை இயங்க வேண்டும். பாரம் ஏற்றி செல்லும் லாரிகள் காலை ஆறு முதல் பத்து மணி வரையும் பிற்பகல் மூன்று முதல் எட்டு மணி வரையும் தவிர மீதி உள்ள நேரங்களில் மட்டுமே பாரங்களை ஏற்றி செல்ல வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டும் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை மீறி வாகனங்கள் இயக்கப்படுகிறது. தொடர்ந்து விபத்துக்களை ஏற்படுத்தி வரும் லாரிகள் மீது குடிபோதையில் வாகனத்தை ஓட்டி வந்ததாக மட்டுமே வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதே நேரம் அனுமதியின்றி கனிம வளங்களை ஏற்றி சென்றதாக இதுவரை எந்த வழக்கும் பதிவாகவில்லை. எனவே கனிம வள கடத்தலுக்கு மூல காரணமாக இருப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் அக்கட்சியின் மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாவட்ட ஆட்சியர் வந்து அவங்க விதிக்கப்பட்ட வரையறுக்கப்பட்ட ஒரு டைம் லைன் இருக்குது. எப்போ வந்து ஆஃப்லோடட் வெஹிக்கிள்ஸ் ட்ரக்ஸ் வந்து ரோட்ல போகணும், எப்போ லோடட் வெஹிக்கிள்ஸ் ட்ரக்ஸில் ரோட்ல போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வரையறை கொடுத்துருக்குறாங்க, நேர கால வரையறை கொடுத்துருக்குறாங்க. அந்த விதிமுறையை மீறி சாலைகளில் இன்னைக்கு கனரக வாகனங்கள் கனிம வளங்களை ஏற்றி சென்று கொண்டிருக்கிறது. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா அழகு அழகிய மண்டபத்தில் கூட ஒன்பது மணிலேருந்து இரவு ஒன்பது மணிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே தான் நீங்கள் வந்து எம்டி லோடட் எம்டி ட்ரக்ஸ் வந்து போகணும் அப்படிங்கிற விதிமுறை இருக்குது. ஆனால் ஒன்பது மணி இரவு ஒன்பது மணிக்கு முன்னவே முன்னரே இந்த மாதிரியான எம்டி ட்ரக்ஸ் வந்து சாலைகளில் அதிக ஸ்பீடில் வந்து போகிறாங்க. இது பெரிய பெரிய ரிஸ்க் இந்த மக்களுக்கும் மற்ற ஸ்கூட்டர்ஸில் போகிறவங்களுக்கு, பைக்கில் போகிறவங்களுக்கு, காரில் போகிறவங்களுக்கு கூட இது ஒரு பெரிய பெரிய ரிஸ்க்காக நாங்கள் பார்க்குறோம். நிறைய சாலை விபத்துகள் இருக்குது. நேற்று கூட அந்த கனிம வளத்தை ஏற்றி கொண்டு வந்திருந்த வாகனம் வந்து ஒரு பைக்கை வந்து ஆக்சிடென்ட் பண்ணி அந்த தம்பிக்கு காயம் ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி அந்த நாங்கள் நின்ன அந்த ஒரு அரை மணி நேரத்திலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து வாகனங்கள் எம்டி ட்ரக்ஸ் வந்து அந்த ரோட்ல வந்து போயிட்டு இருக்குது. இப்போ இது வந்து பல செக் போஸ்ட்டுகளை தாண்டி தான் நம்ம ஊருக்குள்ளே வருது. அப்போ இது எந்த அதிகாரிகளின் அப்ரூவல்ல இந்த ட்ரக்ஸ் வந்து நம்ம சாலைகளுக்குள்ள வருது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இதை வந்து நம்ம கலெக்டருடைய கவனத்துக்கு எடுத்து போறோம். அதுக்கான மனு தான் இந்த இந்த இடத்துல கொடுக்குறோம்.
சரி மேடம், பல வருடங்களாக இந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது, விபத்து நடந்துட்டு இருக்குது. குவாரிகள்லேருந்து எடுத்துகிட்டு தான் போகிறாங்க. ஆனால் அதிகாரிகளும் சொல்கிறாங்களே, ஏதாவது நடவடிக்கை எடுக்கல. தேர்தலில் உங்களுடைய வாக்குறுதிகளில் என்ன மாதிரி இடம்பெறும், அதுக்கான என்ன மாதிரி திட்டங்கள் வச்சுருக்கீங்க?
ஐயா, நீங்க பாத்தீங்க அப்படின்னா கடந்த பத்து வருடமா இரண்டு பிரதான கட்சிகளின் எம்பி வந்து நம்ம மாவட்டத்துல எம்பிஸா இருந்திருக்கிறாங்க. காங்கிரஸ் எம்பியும் இருந்திருக்காங்க, பிஜேபி எம்பியும் இருந்திருக்காங்க. இந்த கனிமவள கொள்ளை இதே போல இதையும் இது இதுக்கும் அதிகமாகவே நடந்து கொண்டிருக்குது. அவங்க யாருக்குமே வந்து அதுக்கான எந்த இன்ட்ரெஸ்டும் முயற்சியும் எடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியல. எல்லா போராட்டங்கள், மக்கள் திரள் போராட்டங்கள் எல்லாமே நாம் தமிழர் எடுக்கும் முயற்சியா தான் இருக்குது. இப்ப நம்ம வந்து அதிகாரத்துல இல்ல, நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம வந்து சிறப்பா செஞ்சுட்டு இருக்கோம். மக்கள் திரள் போராட்டங்கள், விழிப்புணர்வு முகாம்கள் நடத்துறோம், போராட்டங்கள் பண்றோம். ஆஹ் மற்றபடி இந்த மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு நம்ம வந்து இந்த மாதிரியான லெட்டர்ஸ் கொடுத்து அவங்கள எவ்வளவு தூரத்துக்கு நம்மளால புஷ் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம சைட்ல இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க செய்ய வேண்டிய கடமையை அவங்க செய்யறது இல்லை. மக்கள் நலன் அவங்களுக்கு பெருசா தெரியல. உயிர் உயிர் வந்து துச்சமா இருக்குது. ரோட்ல பல ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, எதுவுமே அவங்களுக்கு வந்து பெருசா தெரியல.
இது
இன்னைக்கு நேத்து அழகு அழகிய அழகிய மண்டபத்துல நடந்த ஆக்சிடென்ட் கூட ஆஃப்லோடட் வெஹிக்கிள், எம்டி வெஹிக்கிள் தான் வருது. ஒன்பது இரவு ஒன்பது மணிக்கு முன்னாடி வருது. ஆனா அந்த டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் வந்து அந்த கேஸை வந்து ஒரு ட்ரங்க் அண்ட் டிரைவன் கேஸ் அப்படின்னு தான் ஜோடிக்க விரும்புறாரே தவிர, அது வந்து கனிம வள லாரி அது அப்படிங்கிற அந்த அடிப்படையில அந்த கேஸை எடுக்கிறது இல்லை. அப்போ உங்களுக்கு வந்து ஆட்சியும் அதிகாரமும் வந்து எப்படி அவங்கள வந்து இந்த என்ன சொல்றது, இந்த பிஸ்னஸ் மேனும் சரி, யாருக்காக இந்த கனிம வளங்கள் கடத்தப்படுதோ அவங்களுக்காக தான் இந்த அதிகாரம் வேலை செய்யுது.
Sir right.